நம்ம TN Poster ஆப்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுற போஸ்டர்ஸை Instagramல அப்லோட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு Instagram open பண்ணிக்கோங்க. உங்களோட ஹோம் பேஜ் வந்துட்டு இந்த மாதிரி தாங்க வியூ ஆகும். இதை நீங்கள் வந்துட்டு ரைட் சைடில் ஸ்வைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட கேலரியில் இருக்க ஃபோட்டோஸ் எல்லாமே ஷோ ஆகும். இதில் நீங்கள் எந்த போஸ்டர் செலக்ட் பண்ண விரும்புகிறீங்களோ அந்த போஸ்டர் செலக்ட் பண்ணிக்கோங்க. போஸ்டர் செலக்ட் பண்ணிவிட்டு மேலே இருக்க நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஷோ ஆகும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மியூசிக் சிம்பிள் இருக்கும். இந்த சிம்பிளை கிளிக் பண்ணி நீங்கள் வந்துட்டு இதுக்கு தேவையான மியூசிக் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் நீங்கள் உங்களுக்கு விருப்பமான சாங்கை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே இருக்க ஆரோவை கிளிக் பண்ணிங்கன்னா மியூசிக் வந்து செட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட போஸ்டர் வந்துட்டு ப்ராசஸ் ஆயிரும். நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க கேப்ஷனை வந்துட்டு இதில் நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்த கேப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களோட பிஸ்னஸ் ரிலேட்டடான கீவேர்ட்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் எந்த மாதிரியான சர்வீஸ் ப்ரொவைட் பண்ண போகிறீங்க அப்படின்றத ஒரு டீட்டெயில்டு ஷார்ட் கேப்ஷனாக தாங்க இதில் நம்ம கொடுக்கணும். இதில் வந்துட்டு நம்ம வந்து ஹேஷ்டேக்ஸ் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கூட இதில் இன்க்ளூட் பண்ணிக்கலாங்க. கேப்ஷனுக்கு கீழே பார்த்தீங்கன்னா டேக் பீப்புள்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஷோ ஆகும். இதில் மேலே வந்துட்டு சர்ச் ஆப்ஷனில் நீங்கள் யாரை வந்து டேக் பண்ணணும்னு விரும்புகிறீங்களோ அவங்களோட நேமை போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா அவங்களோட ஐடி ஷோ ஆகும். அவங்களோட ஐடியை கிளிக் பண்ணி நீங்கள் வந்துட்டு டேக் பண்ணிக்கலாம். டேக் பண்ணிவிட்டு மேலே இருக்க அந்த டிக் சிம்பிளை கொடுத்துட்டிங்கன்னா ஆட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு லொக்கேஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து எந்த லொக்கேஷனில் உங்களோட போஸ்டர் ஷோ ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த லொக்கேஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி மியூசிக் ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா அதுவுமே இதில் ஷோ ஆகும். உங்களுக்கு மியூசிக் ஆட் பண்ணலன்னா நீங்கள் இந்த ஆப்ஷனில் போய் கூட நீங்கள் வந்து மியூசிக் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கீழே ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா ஆடியன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து நீங்கள் எல்லாத்துக்கும் காட்டுற மாதிரி போஸ்ட்டு போட போகிறீங்களா இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் போட போகிறீங்களா அப்படின்றத கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆடியன்ஸுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா ஆல்சோ ஷேர் ஆன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆப்ஷன் காட்டும். இதில் வந்துட்டு நீங்கள் வந்து உங்களோட போஸ்டரை வந்து ஃபேஸ்புக் அந்த மாதிரி உங்கள்கிட்ட வேறு ஏதாவது பேஜஸ் இருந்துச்சுன்னா அதில் கூட ஷேர் பண்ணிக்கலாங்க. இந்த எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு கடைசியாக கீழே இருக்க ஷேர் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட போஸ்டர் வந்து ஷேர் ஆயிரும். இதை வந்துட்டு நீங்கள் அந்த கீழே இருக்க அந்த ஐகான் பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்துட்டு உங்களோட போஸ்டரை வந்து இந்த பேஜில் வந்து செக் பண்ணிக்கலாம். நீங்கள் போட்ட போஸ்டர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க ஷோ ஆகும். இந்த போஸ்டரை நீங்கள் உங்களோட ஸ்டோரியில் ஷேர் பண்ணுறதுக்கு கீழே இருக்க இந்த ஷேர் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன் ஷோ ஆகும். நீங்கள் இந்த போஸ்டரை வந்துட்டு உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், வாட்ஸ்அப்பில் இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். ஃபேஸ்புக் மாதிரியான மற்ற பிளாட்ஃபார்ம்லேயும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம்.